வணக்கம் நண்பர்களே. ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். Om Sri Sivasakthi channel. நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம், எதை பற்றி நான் சொல்ல போகிறேன் அப்படின்றத நீங்கள் பாருங்கள். கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி வீடியோ போடுறதுக்கெல்லாம். ஏன்னா பொருளெல்லாம் சேகரிக்கிறது கொஞ்சம் லேட்டு, அதனால் கொஞ்சம் வீடியோ வந்து தாமதமாக வந்துருச்சு. ஏன்னா சேகரிக்கணும் பொருள், அதனால் சரி ரொம்ப நேரம் பேச முடியாது, பேசக்கூடாது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது என்னன்னு பார்ப்போம். இது வந்து வசிய உருண்டை. இதுக்கு தான் இதை சேகரிக்கிறதுக்கு தான் கொஞ்சம் நாள் ஆயிடுச்சு. இது வந்து எப்படி நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றது. இப்போ ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை வசியம் பண்ணணும். வசியம்தான் வந்துட்டு தப்பான உறவு மட்டும்தான் வசியம் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நம்ம வீட்டிலே வந்துட்டு நம்ம பேசி கேட்காம இருப்பாங்க, நம்ம பேச்சுக்கு ஒரு மரியாதை தரமாட்டாங்க. அவங்களுக்கு இதை எப்படி கொடுக்கலாம் அப்படின்றது தான். இது ஆணும் சரி பெண்ணும் சரி ரெண்டு பேருக்குமே மாற்றி மாற்றி இது கொடுக்கணும். அது எந்த முறையில் கொடுக்கணும், எப்படி செய்யணும், எதை இதில் கொடுக்கணும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து ஒரு ஒரு குளிகை எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு மூணு வேளை இது கொடுத்தா போதும். ஜாஸ்தியெல்லாம் வந்து கொடுக்கணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. இந்த மூணு வேளையும் உடனேக்கு உடனே கொடுக்கணுமா அப்படின்னு சில கேள்வியெல்லாம் கேட்பீங்க. அந்த உடனுக்குடனே ஒரு வாரத்துக்கு ஒரு முறை கூட கொடுங்க, இல்லை பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை கூட கொடுங்க, இல்லை ஒரு மாதத்துக்கு ஒரு முறை கூட கொடுங்க. இது வந்து எல்லாமே மூலிகை தான். இதில் இந்த சில டவுட்டெல்லாம் கேட்பாங்க. இது போட்ட உடனே அவங்களுக்கு எதனா ஆகிடுமா, எதனா வந்துட்டு அவங்களுக்கு எதனா அந்த முடியெல்லாம் முளைக்குது அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்களே அப்படின்னு எல்லாருக்குமே டவுட் இருக்கும். டவுட்டு வேண்டாம். இது எப்படி வெறுமனே வெறுந்தா இது வந்து யார் சாப்பிட்டாலும் வந்துட்டு எதுவும் எந்த ஒரு எஃபெக்ட் சைடு எஃபெக்ட் எதுவும் வராது. எல்லாம் மூலிகை தான். இது வந்து உணவே மருந்துன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி வந்து எல்லா விஷயமும் இதில் தான் இருக்குது. இதை எப்படி கொடுக்கணும்? இப்போ ஒரு ஆணை வந்து பெண்ணுக்கு பெண்ணை வந்து வசியம் பண்ணணும். அப்போ வந்து ஆண் வந்து நம்மளுடைய வலது பக்கம் பெருவிரல் ரத்தம் இருக்கு இல்லையா, அந்த ரத்தத்தில் தான் இதை கொடுக்கணும். அது எப்படி ரத்தம் எடுக்கணும் அப்படின்னா, அந்த சின்ன ஒரு எம்எல் அளவுக்கு தான் இருக்கும் அந்த சுகர் இன்ஜெக்ஷன்லாம். அதை வாங்கின்னு வந்து நம்ம பெருவிரல் ஆண் வந்து பெண்ணுக்கு கொடுக்கணும். பெண்ணை வசியம் பண்ணணும் அப்படின்னா பெருவிரல் நம்மளுடைய வலது பக்கம் இருக்கிற பெருவிரல்லேருந்து ரத்தம் எடுத்து ஒரு ஒரு எம்எல் ரெண்டு எம்எல் போதும். அதை எடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா, இதை ஒரு சின்ன ஒரு பவுல்லையோ ஒரு கிளாஸில் டம்ளர்லேயோ போட்டுக்கோங்க. இது மேலே அந்த ரத்தத்தை விடுங்க. விட்டுட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் ஊற வச்சுட்டு சும்மா அப்படி கையில் போட்டு கொ குழச்சி கலக்குனீங்கன்னா இது அப்படியே நம்ம பவுட்ரு எந்த அளவுக்கு வரும் அந்த அளவுக்கு இது ஆகும். அந்தளவுக்கு இது வந்து அவ்வளோ பவுட்ரு நைஸாக இருக்கும். இதை வந்து சாப்பாட்டில் வந்து கறி, மட்டன் மட்டனு சிக்கனு எடுத்தால் அதில் அந்த அந்த குழம்பை இந்த நீங்கள் கலக்கிறீங்க, ரத்தம் விட்டு கலக்கி வச்சுருக்கீங்க, அந்த குழம்புல வந்து இதை கொஞ்சமாக குழம்பு வந்து இதை இதில் அதை அதை சேர்த்துங்க. குழம்பு கொஞ்சம் இதில் இதில் விட்டுட்டு நல்லா கலக்கிட்டு ஒரு சின்ன ஒரு அவங்க சாப்பிட்ற அளவுக்கு அதில் ஊற்றிட்டு அவங்களுக்கு சாப்பாட்டில் உணவு யார் நம்ம சொல் பேச்சு கேட்கலையோ, யார் வந்து பேச்சுக்கு நம்மளுக்கு மரியாதை கொடுக்கல, யாரை நம்ம வசியம் பண்ணணுமோ அவங்களுக்கு கொடுத்த உடனே இது வந்து வசியமாவாங்க. இது உங்களுக்கு ரிசல்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எத்தனை நாள் அப்படின்லாம் கேட்பீங்க. நீங்கள் சாப்பிட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் இல்லை அஞ்சு நாள் பதினோரு நாளுக்குள்ளே அவங்க மாறுவாங்க. சரியா? நீங்கள் உங்கள் சொல்படி அவங்க மாறுறதை நீங்களே கவனிக்கலாம். இப்போ எப்படின்னா ஒரு வேலையை சொன்னால் அவங்க செய்யவே மாட்டாங்க, நம்மளுக்கு பதிலாக பேசுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க நீங்கள் இதை கொடுத்துட்டு அவங்க சாப்பிட்டாங்கன்னா, நீங்கள் எதனா ஒரு வேலை வச்சிங்கன்னா அவங்க வந்து அமைதியாக அதை போய் செய்வாங்க. இதுதான் அவசியம். அதே மாதிரி குடும்பத்தில் யார் யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். அதே மாதிரி பெண் வந்து ஆணுக்கு கொடுக்கணுன்னா இடது கால் பெரிய விரலில் ரத்தம் எடுக்கணும். அதே மாதிரி தான் சின்ன அந்த ஊசிகளை உங்களுக்கு பயமாக இருந்தால் அது பயப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஒரு இந்த சுகர் இன்ஜெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எம் ஒரு எம்எல் ரெண்டு எம்எல் அளவுக்கு தான் இருக்கும். நீட்டு அதில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இல்லை யாருக்கிட்டனா சொன்னீங்கன்னா கூட பெருவிரலை அமுத்தி பிடிச்சிட்டு அவங்களே கூட கொஞ்சம் லைட்டாக எடுத்துக்கோங்க. ஒரு நாலு சொட்டு அஞ்சு சொட்டு விட்டுக்கோங்க தேவைப்பட்டு. அதை அந்த அளவுக்கு அதை அது மேலே ஊ ஊற வச்சிங்கனாவே அதுக்கு அந்தாண்ட குழம்பு கொஞ்சம் ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணி நீங்கள் கொடுக்கலாம். இப்போ ஆண் வந்து வலது கால் ரத்தம் சேர்த்தி கொடுக்கணும் பெண்ணுக்கு. பெண் வந்து ஆணை வசியம் பண்ணணும் அப்படின்னா இடது கால் பெரியவரில் ரத்தம். அதே மாதிரி ஒரு குடும்பத்தில் வந்து நம்ம இது எல்லாருக்குமே செய்யலாம் அப்படின்னா கண்டிப்பாக குடும்ப தலைவி இல்லை குடும்பத்தில் நம்ம ஆண்கள் யாரோ ஒரு ஒருவர் வந்து நான் சொன்ன மெத்தடு தான் இந்த விஷயத்தை நீங்கள் அவங்களுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா எல்லாருக்கும் கொடுக்கலாம். எல்லாருமே பேச்சு கேட்பாங்க, நல்ல மாதிரியாக உங்களுக்கு ஒரு மரியாதை கொடுத்து நடந்துக்குவாங்க. அந்த மாதிரி தான் இதனுடைய குளிகை. இது வந்து நான் செய்து நான் வச்சிட்ருக்கிறேன். உங்களுக்கு தேவை எனக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் எனக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய நம்பர் கொடுக்குறேன். அந்த நண்ப நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். ஃபோன் பண்ணிவிட்டு நம்பர் நம்பர் இருக்குது, நம்பருக்கு ஃபோன் பண்ணிவிட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா இது வந்து நேரடியாக வாங்கிறது வேண்டாம், நான் கொரியர் மூலியமாகவே நான் உங்களுக்கு அனுப்பிச்சி கொடுத்துருவேன். அது எந்த ஏரியா இருந்தாலும் சரி, எந்த ஊராக இருந்தாலும் சரி.
இது வந்து யார் எல்லாருக்கும் காதலி காதலன் யார் வேணாலும் வந்து வசியம் பண்ணலாம். நான் சொன்ன மெத்தடில் தான் பண்ணணும். ஆனாலும் வந்து கெடுக்கிறதுக்கோ மற்றதுக்கோ இது வந்து இன்னும் யார் அவங்கள கெடுத்து பார்க்கணும், அவங்களுக்கு கொடுத்துட்டு அவங்க சொல் பேச்சை நம்மளை கேட்கணும் அப்படின்னு தவறான ஒரு உறவுக்காக ஆசைப்பட்டு எதுவும் செய்யாதீங்க தயவு செஞ்சு. சரிங்களா? நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கணும், எல்லாம் குடும்பத்தோட ஒற்றுமையாக இருக்கணும். அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கோசரம் தான் இதை நான் வீடியோவாக போட்டு உங்களுக்கு தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்கிறேன். தவறான முறையில் வந்துட்டு யாரையும் யாரும் கெடுக்கணும், அவங்கள எப்படி பண்ணணும், அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்கள நம்ம பிரிச்சுட்டு நம்ம வழிக்கு கொண்டு வந்து நாம் பண்ணிக்கலாமா அப்படின்ற ஒரு தவறான நோக்கத்தோடு பண்ணாதீங்க. தயவு செஞ்சு அது வேலை செய்யாது. சரியா? நீங்கள் நல்லது, உறவு நல்லா நிலைக்கணும், நம்ம விட்டு போன சொந்தம் கூட நம்ம பேச்சை கேட்கணும், நம்மக்கிட்ட உறவாடணும் அப்படின்னா தயவு செஞ்சு கொடுக்கலாம். தாராளமாக நீங்கள் செய்யுங்க. எல்லாருமே ஒற்றுமொ ஒட்டுமொத்தமாக நீங்கள் எல்லாம் எல்லாருமே நல்லா இருக்கணும். அந்த ஒரே நோக்கத்தோடு தான் இந்த என்னுடைய வீடியோவை உங்களுக்கு போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். செய்யா உதவி செய்யணும் உங்களுக்கு ஒரு எண்ணம் இருந்தால் நான் சிவசக்தி ஆதி சிவசக்தி கோவில் கோவில் கட்டுறேன். சரியா? தை மாதம்தான் இடம் வாங்க போகிறோம். உங்களால் முடிஞ்சால் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச உதவி நீங்கள் அஞ்சு ரூபாய் இல்லை ஐம்பது ரூபாய் கொடுத்தாலும் சரி, இல்லை ஐம்பது ரூபாய் இல்லை அஞ்சு ரூபாய் கொடுத்தாலும் கோவிலுக்கு தான். அந்த ஆதி சிவசக்தி உங்களுக்கு எல்லாருமே நல்ல மாதிரியாக நீங்களாம் இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். அதே மாதிரி கண்டிப்பாக இந்த பொருள் வந்து நூறு சதவீதம் உங்களுக்கு வேலை செய்யும், உதவும். எவ்வளோ நேரம்னாலும் பேசினாலும் இதே விஷயந்தான். எல்லோரும் நல்லா இருக்கணும், அந்த நோக்கத்தோடு தான் இந்த வீடியோ உங்களுக்கு நான் போடுறேன். எல்லோரும் நல்லா இருக்கணும். வணக்கம் நண்பர்களே.